ஏங்க நாடென்றால் நாடு
யாவது போட்டு ஓடு.
அவுத்து போட்டு விடுவா
அதுக்கு எல்லாரும் காத்துங்க.
எல்லாரும். நான் எப்ப அவுத்து போடுவேன்னு யார் காத்துருக்கிறாங்களோ இல்லையோ, நீ ரெடியா இருக்கிற எல்லாத்துக்கும். எத்தனை வயசு ஆகுது உனக்கு?
எனக்கு 12 வயசு ஆகுதுண்ணா.
எத்தனை?
12.
12 வயசா? இன்னும் உயிரோட இருக்கிறா? ஏண்டா அது வேணாங்க.
செத்து போக சொல்றியா?
அது போல நாடு என்றால் நாடு, அழகான நாடு.
ஆ,
வீடு என்றால் வீடு, இது விளக்கேத்தும் வீடு. எங்க நாடா? நம் நாடு, எங்க நாடு
நம்ம எம்ஜிஆர் படம்.
முண்டா அதுல புறம்போக்கியா ஓடு. எங்கள் நாடு உதயகிரி.
ஐயா, உதயகிரியா?
உதயகிரி. ஆமா, கிரிடா.
கரிய கிரியா? கிரியா கறி போடுவாங்கன்னு நினைச்சேன்.
அதான் தொண்டரை பத்தி ஒண்ணு விட்டு போவோமா? என்ன அடிச்சுதான் பாரு, அடிச்சு பாருங்கப்பா.
என்னதுக்கா? என்ன அடிக்கிறா? எனக்கு எழுதுங்க, எதுங்க வந்துச்சு?
ஏய் அம்மா எப்படி அழுவுதே?
எனக்கு பாருங்க, எனக்கு
எப்படி அழுவுதே தெரியாதடாமா?
சாவ போறான் பாரா.
ஏய் அம்மா எப்படி ஆயுதே?
இந்த பூம்பு பூம்பு ஆகுது.
கூலம்பி கூலாண்டா குழம்பி குழம்பி ஆயுதுடா.
குழம்பு குழம்பு ஆகுது.
ஆ
வாயா,
எதுக்கு பேசுற? படா படா.
நீ பேசுறா.
நீ என்ன நினைச்சீங்களா? அதுதான் சொல்லுவாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டா நம்மளை மதிக்காதுன்னு பெரியவங்க சும்மா சொல்லிடுங்க. வா வா, இதெல்லாம் இதெல்லாம் வீட்டுல வச்சு பொழக்கணும். இதெல்லாம்
கிள்ளி கிடாசனமா, அப்பதான் மதிக்காது.
இங்கதான் கிளி இருக்கணும்னு. சரி, பாசத்தை கொடுத்து வளர்த்ததுனால ஏய் தலைமலை உட்கார.
வாங்க, நீ நல்லா விடுறாங்களா?
கம்முனுடா, டேய் எவ்வளோ பையன் கம்முனுடா.
டேய் செல்லம், உதயகிரி உதயகிரி தாங்க தகத்தோடு ஆட்சி செய்ய முடியாது.
உதயகிரியா? ஆ,
என் பதியாசி ஆண்டவர் அவரு தான்டா.
இந்த முள்ளி செடி அவங்களுக்குதா?
முள்ளங்கி செடியா? முள்ளு செடிடா, முள்ளு செடி, ஆவார செடி எல்லாம் இருக்குது.
முள்ளு செடி தான்.
டேய், கணவர் பெயரை சொல்லக்கூடாது என்று அவரை என்று சொன்னேன்.
ஆ, நீ நீ
ஆமாண்டா, ஆமா செல்லம்.
ஆ
அம்மா பொண்ணா பிறந்து இது வரைக்கும் ஒரு ஆம்பளை முகத்தை பார்த்து பேசுனது கிடையாது.
ஆ ஆ, நாங்க இருக்கிறது யாரு?
ஆமா, எனக்கு தெரியல.
போட்டா நாங்க
ஏங்க நீங்க
அதை உட்காந்துங்கிற ஆம்பளை, அதை உட்காந்துங்கிற ஆம்பளை, போட்டு தள்ளுற ஆம்பளை, அதை உட்காந்துங்கிற ஆம்பளை, மிருதங்க அடிக்குது.
மிருதங்க அடிக்கிறது
அது பொம்பளை தான், அது பொட்டை. எவ்வளோ உட்காந்துக்கிறாங்க? அது யாரு?
ஏண்டா அம்மா பொண்ணா பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
சத்தியமா ஜாக்கெட் அடிச்சு நான்.
நீங்க பொட்டை கிடையாது, 6-3.
ஆ, அது எப்படி ஜாக்கெட் யார்?
அவர் அடிக்கிறதுலே தான் இருப்பாரு.
அவரு முகத்தை அழகும்,
அவரு கையழகும்
கையழகும்,
அது என்ன இப்படி காட்டுறா?
ஒரு டைட்டில்.
அவரு காலழகும்
கால அழகும்
அவரு நெஞ்ச அழகும்.
அவரு குஞ்சு அழகும்.
ஏய், என்னடா இந்த கெட்டிக்கார பசங்க எப்படி போயிடுவீங்களோ?
காசு அப்படியே போயிடு.
எப்படி போவீங்க? நாட்டாம கொடுத்தா போயிடுவீங்க. அது போல எங்க வீட்டுக்காரு அவ்வளவு வடிவம் படிச்சவரு, அற்புதமா அழகு.
இப்ப கூட கூட 1000 ரூபாய்.
எங்க வீட்டுக்காரடா அவர் ஒரு துடுக்குடா.
கொடுங்க ஆட்டிடவா?
எதுல?
குழம்பு விட்டா
டேய், ஒரு துடுக்கு, ஒரு வீரம்.
வீரம்.
ஆமாடா, ஈரம் இல்லடா, சேம் ஈரம்டா.
ஈரம். சி வீரமா? நீ கம்முடா. உன்னால என்ன சாவடிக்கிறான் தேவையா?
செல்லம், அவரு வீராதி வீரம். எங்க வீட்டுக்காரு அவரு சூராதி சூரம்.
அவரு அவரு சூட்டு ஓட்டி பேரா.
இந்த பேரு எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா அப்படி நீக்கிடுவாரு வேலையை விட்டு.
மைக்கில் சொன்னா சூப்பரா இருக்குமா? ஆ என்னத்தா வேலையை விட்டா?
ஆமா,
அப்படி சொல்லி நீ திருவாடினா.
அதெல்லாம் உனக்கு தெரியுது. என்ன பண்றது, செஞ்சிலே வருகிறது. அது போல செல்லம், சீக்கிரமா போக வேண்டும்.
ஆ ம்.
எப்படி போக வேண்டும்? ஓடியா. மலையனூர் அத்தா உண்டன் மகிமையாரே. அம்மா, மலையனூர் அத்தா உண்டன் மகிமையாரே. வருமாந்தருக்கோ மனமிறங்கி அருள் கொடுப்பாய் தானே. வருமாந்தருக்கோ மனமிறங்கி அருள் கொடுப்பாய் தானே.
குமார் அண்ணா கிளம்பிட்டாரா? காசெல்லாம் கட்டிட்டாரு. அந்த இது மட்டும் கிரீடம் மட்டும் தான் கட்டல.
வேஷம் முடிஞ்சா
ஆ, முடிஞ்சாதான் வருவாரு.
3 நாள் போச்சு.
பொன்னாசு முடிஞ்சாதான் வருவாரு.
வருமாந்தருக்கோ மனமிறங்கி அருள் கொடுப்பாய் தானே.
என்னக்கா சட்டி கிட்டலாம் கட்டாங்க? யாருக்கு இது?
காலை போட்டுங்க போட்டு காலம் சார் போட்டாரு பாரு.
யாரா?
காலம் அடிக்கலாம் ஓனரா
அவரு இவரு தாண்டி மூணு நாளைக்கு இல்லையா? ஆ, அவன் தான் அக்கா பையன்.
ஆடு பலி கோழி பலி அங்காளம்மா உனக்கு.
எங்க மாமா
அம்மா, ஆடு பலி கோழி பலி அங்காளம்மா
மாமா
யாரு?
உனக்கு.
கூட சேர்ந்து எங்க அப்பா
உன் ஆதரவ தேடி வந்த யாரும் இல்லை எனக்கு.
ஆ, இவங்க மாமா.
உன் ஆதரவ தேடி வந்த யாரும் இல்லை.
முதல்ல மாட்டி வச்சுக்கிறான், இப்பதான் மாட்டி வச்சுக்கிறான். முதல்ல மாட்டி வச்சுக்கிறான்.
இவர் ரைட் அடிக்கிறாரு.
கடல்கள் போல எப்பா மனித ஜன கூட்டம். அம்மா, கடல்கள் போல எப்பா மனித ஜன கூட்டம். அந்த ஆனந்த பேர சொன்னா ஓடுது பேய் ஓட்டம். அந்த ஆனந்தானி பேர சொன்னா ஓடுது பேய் ஓட்டம். அம்மா மகிமை அறிவேனே.
போறியா? ஏய் விடு விடு விடு. ஏய், சோறு வாசம் இப்போ தானே வர போறாரு அவரு.
டேய் ஆமாடா.
நம்ம ஆளு
வேலைக்கு வேலைக்கு
போனாதான் வந்தாதான் போவோம்.
பள்ளிக்கூடம் போனேன்.
12 மணிக்கு தானே, 4 மணிக்கு போயிட்டு போற. 10 நிமிஷத்துல வந்துடுவாரு. ஒரு பாட்டு போயிடுவாரு. பார்த்தனா போ.
மனமுருகி பாடி வந்த மலையனூர் தேவி
மலையனூர் தேவி.
எங்க அம்மாடா.
ஏய், என்ன நான் தூரம் சர்வேஸ்லாம்.
மனமுருகி பாடி வந்த மலையனூர் தேவி. அந்த மாசி மாச தேர் வரைக்கும் தேடுதி ஆவி. அந்த மாசி மாச தேர் வரைக்கும் தேடுதி ஆவி. அம்மா மகிமை அறிவேனே. வரும் மாந்தருக்கோ மனம் இறங்கி அருள் கொடுப்பாய் தானே. வரும் மாந்தருக்கோ மனம் இறங்கி அருள் கொடுப்பாய் தானே. எல்லாம் ஆமாடா. எப்படி என்றால் நாட்டு நாடு
அப்படி என்றால் நாட்டுக்கு
சொல்லுங்க, சாமி போட்டு வரோம்.
திருநாபுரங்காய்க்குரிய சக்தி ஒன்று,
வரக்கூடிய சக்தி
பார்த்துன்னு வருவாரு.
சமயம் 16, அற்புத சங்கரம், அதர்வண மந்திரம்.
ஒன்று சமய மந்திரம் கண்ட பெரியாண்டவர்
இதோ பூஜைத்துக் கொண்ட யாரகண்ணு பெரியாண்டவர் அவருக்கு தேர்தல் செய்து வீதி உலக காட்சி தந்து எல்லாம் இன்று ஒரு நாள் நம்மளை வாய்ப்பளித்த.
தேர்ந்த செய்து வீடு கட்டிருந்து ஒரு நாள் நம்மளை அழைத்து.